Hello viewers, Pandian store new promo. இந்த இடத்துல ராஜிக்கிட்ட வந்து இந்த விஷயத்தை நீ முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அவனை போயிட்டு போட்டு அடிப்பீங்க, அதனால தான் நான் சொல்லாதே இருந்துட்டேன் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா குமார் இருந்துட்டு, அப்பா இப்போ இந்த பொண்ணு வீட்டுக்காரங்களும் வேணாம்னு சொல்லிட்டாங்க, என்னப்பா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு குமார் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. சரி பார்த்துக்கலாம் விடுடா, ஏதாச்சும் நம்மளுக்குன்னு ஒன்று கிடைக்காதே போயிடுன்றாங்க. ஆனால் அப்பா இவங்களை விடக்கூடாதுப்பா, கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணும் பண்ணலாம் விடுடா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கல்ல, நம்ம வீட்டு பொண்ணுவே வந்து இவன் கடத்தி இருக்கான், இப்படிப்பட்டவனுக்கு போய் எப்படி பொண்ணு தருவாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இவனுக்கெல்லாம் யாரும் பொண்ணே தரமாட்டாங்க, இவன் ஒழுங்காக இருந்தால் தருவாங்க, ஒழுங்காக இல்லாத இப்படி தேவையில்லாத வந்து வேலை பண்ணிட்டு இருந்தால் எப்படி சொல்ல அப்படின்ட்டு அப்போ தான் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தான் சொல்கிறது எல்லாமே வந்து கோவம் வர ஆரம்பிக்குது. அந்த இடத்துல எதுவுமே பேசாததான் நம்மளுடைய முத்துவேலும் கிளம்பி போயிடுறாங்க. இப்போ அவனுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்வாங்க. முத்துவேலை போயிட்டு யோசிக்கிறாங்க, என்ன இருந்தாலும் நம்ம வீட்டு பொண்ணவே அவன் கடத்தியிருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேலை அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து பாண்டியனால தாங்கிக்க முடியல, பாத்திய கோமதி எப்படியெல்லாம் கடத்தி வச்சிருக்காங்கன்னு, அவங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான குடும்பமா இருக்காங்க, சரி விடுங்க நம்ம அதை பத்தியே பேச வேண்டாம் அப்படின்றாங்க. நம்ம வேலை என்னவோ அதை பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ராஜி இன்னொரு பக்கம் வந்து நம்ம டியூஷனுக்கு வந்து பர்மிஷன் கேட்கணுமே அப்படின்ட்டு ராஜி தயங்கிட்டு இருக்காங்க. ராஜியை டியூஷனுக்கு அனுப்ப போறாங்களா பாண்டியன்? மீட் பண்ணி பார்க்கலாம். Thank you.